வணக்கம். மக்கள் சேவகர் அஞ்சலை நினைவு தினம் அரக்கோணம் நகரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அறிவுறுத்தலின்படியும், பொதுச் செயலாளர் ஆனந்தன் வழிகாட்டுதல்படியும், கொள்கை தலைவர்களில் ஒருவரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் நினைவு தினம் தமிழகம் எங்கும் பிப்ரவரி 20ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் கட்சி தலைமை அலுவலகம் அரக்கோணம் எஸ்ஆர் கேட் அருகில் அனுஷ்டிக்கப்பட்டது. இதற்காக மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் திருவுருவ படம் வைக்கப்பட்டு அம்மையாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் ரமேஷ் ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் அரக்கோண நகரமன்ற உறுப்பினருமான காந்திராஜ் கலந்து கொண்டார். இவர் அம்மையாரின் திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி வணங்கினார். தொடர்ந்து நகர ஒன்றிய, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி கிளை, வார்டு, மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினரும் ஒன்றிணைந்து ஒவ்வொருவராக அஞ்சலி செலுத்தினர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம்.
கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாள் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அரக்கோணம் சட்டம் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தின் வீர வணக்கம்.
ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தின் வீர வணக்கம்.